வாங்க மக்களே, வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பான செய்தி பத்தி பேசலாம். நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதாவது நம்ம ஓபிஎஸ் அண்ணா, ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அதுல அவர் சொன்ன சில விஷயங்கள் அரசியல் வட்டாரத்துல பெரும் புயலையே கிளப்பியிருக்கு. விஜய் ஓபிஎஸ் கூட்டணி சாத்தியமா? விஜய் அண்ணனோட தமிழக வெற்றி கழகம் தவெக கட்சியோட கூட்டணி வைப்பீங்களான்னு நிருபர்கள் கேட்டப்போ ஓபிஎஸ் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? எதிர்காலத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம்னு சொன்னார். இதுதான் இப்போ பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. அப்போ விஜயும் ஓபிஎஸும் ரகசியமா சந்திச்சு பேசிக்கிட்டாங்களா? அதிமுக மற்றும் திமுகவுக்கு எதிரா ஒரு புதிய டீம் உருவாக்க பிளான் பண்றாங்களான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதிமுக இணைப்பு நடக்குமா? அதே பேட்டியில சசிகலா அம்மா வெளியிட்ட அறிக்கை பத்தி கேட்டாங்க. அதுக்கு ஓபிஎஸ் அண்ணா என்ன சொன்னார்னா, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கட்சி ஒன்றிணையணும்னு சசிகலா அம்மா சொன்னதை நான் மனசார வரவேற்கிறேன். அவங்களுக்கு பலம் சேர்க்கிற மாதிரி அதிமுகவினரை ஒன்னு சேர்க்க நானும் முயற்சி பண்ணுவேன் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறின்னு சொன்னார். இது எடப்பாடி பழனிசாமி அண்ணா தலைமையில இருக்கிற அதிமுகவுக்கு ஒரு சவாலா அமையலாம். எதிர்காலம் என்ன? இப்போ ஓபிஎஸ் அண்ணா அரசியல் ரீதியா கொஞ்சம் பலவீனமா இருக்கார். அதனால விஜயோட தவெக கூட கூட்டணி வச்சு அவர் தன்னோட அரசியல் இருப்பை தக்க வச்சுக்க நினைக்கிறாருன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதே சமயத்துல அதிமுகவை மறுபடியும் ஒன்னு சேர்த்து கட்சிக்குள்ள அவரோட செல்வாக்கையும் நிலைநிறுத்த முயற்சி பண்றார். இந்த ரெண்டு நிலைப்பாடும் தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம். ஓபிஎஸ் அண்ணாவோட இந்த பேட்டி பத்தி உங்க கருத்து என்ன? விஜய் கூட அவர் கூட்டணி வச்சா அது ஜெயிக்குமான்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.